இனிமையா இருக்குமான்னு தெரியல. நம்ம நிறைய ஒன்று தாண்டிடுச்சு இல்லையா? மணி ஒன்றை தாண்டிடுச்சு. பாதி பேர் மயக்கத்தில் இருப்பீங்க, பாதி பேர் தூக்கத்தில் இருப்போம். காலையிலேருந்து வந்தவங்கெல்லாம் திருப்பி திருப்பி அதே பேசிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இது இல்லாமல் ஆல்பர்ட் சார் சொல்லியிருக்காரு, வாரம் வாரம் நாங்கள் வாரம் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு வேறு சொல்லியிருக்காரு இல்லையா? இதெல்லாம் பார்க்குறப்ப இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ அமைதியாக உட்கார்ந்து கேட்கறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது, எங்களுக்கு மன நிகழ்வாக இருக்குது, நெகிழ்வாக இருக்குது. உங்கள் இந்த போட்டித் தேர்வு விழிப்புணர்வு முகாம்ங்கிறது ஒன்று, ரெண்டாவது வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதை பற்றி நான் பேசுகிறேன். இவங்க எல்லாமே போட்டித் தேர்வை பற்றி பேசுனாங்க. இந்த அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கும் முனைவர் சி வி மயிலினி முதல்வர் அவர்கள் சிறப்பான முயற்சி எடுத்துக்கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கும் வரவேற்புரை வழங்கிய குமரவேணி அவர்களுக்கும், போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்வது எப்படி என்று தனியா ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு மேல பழனிசாமி ஐயா பேசுவாங்க, அவர்களுக்கும், வெற்றி படிக்கட்டுகள் சிறப்பாக உரையாற்றி அம அமர்ந்திருக்கும் பா மூர்த்தி அவர்களுக்கும். இல்ல மூணு மணிக்கு வேணா திருப்பி பயமா இருக்குக்கா? திருப்பி பயமா இருக்கு இல்லையா? இல்ல உங்க வாழ்க்கையில அதாவது என்னன்னா, நீ காலையில நீங்க வந்திருக்கீங்க, சனிக்கிழமை எல்லாருக்குமே நாங்களும் வந்திருக்கோம், சென்னையில வந்திருக்கோம், திருவனந்தபுரத்துல இருந்து வந்திருக்காங்க, எல்லாம் வேலையை விட்டு வந்திருக்காங்க. நீங்க வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் உட்காந்துருக்கீங்க. அஞ்சு மணி நேரம் முடிஞ்சு போறப்போ ஏதோ ஒரு சின்ன மாற்றத்தோட போகணும், ஒரு பொறியோட போகணும் இல்லையா? உங்க நேரம் எங்க நேரம் செலவு எல்லாமே இருக்கு இல்லையா? அதனால யாருக்கும் நேரம் வந்து வாழ்க்கையில ரொம்ப பொன்னானது. வந்ததுல வந்து இன்னைக்கு வந்து வந்ததுல ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு இந்த இந்த அரங்கை விட்டு போறப்ப உங்க மனசுல வந்து ஒரு பொறியோட ஒரு ஒரு பொறி தட்டிட்டு போகணும், சரியா? அதுக்குதான் நாங்க வந்து இவ்வளவு பேர் காலையில இருந்து பேசிட்டு இருக்கோம். ஆஹ் அருமையான வெற்றி வெற்றி படிக்கட்டுகள் வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கும் பா மூர்த்தி அவர்கள், மனோகரன் பேராசிரியர் அவர்கள் மற்றும் தனது வாழ்க்கை அனுபவத்தை சிறப்பாக வழங்கிய சில்வன்சி அவர்கள். நீங்க கேட்டீங்க, ரொம்ப நெகிழ்வான அனுபவம். ஆஹ் அந்த மாதிரியான அனுபவம் வந்து அது போராடுறவங்க எல்லாருக்குமே அப்படியான அனுபவம் அமையுது. அப்படி இருக்கவங்க தான் வாழ்க்கையில வெற்றி பெற்றாங்க. அவங்க அவங்க அவர்களுக்கும் எனது நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்ப உங்ககிட்ட பேச போறது வந்து எப்படின்னா, இப்படி பண்ணிக்கலாம், ஒரு முப்பது நிமிஷம் பேசினா அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் நம்ம உரையாடலாம். உங்களுக்கு உள்ள கேள்வி சந்தேகங்கள்லாம் கேளுங்க. ஏன்னா ஒரே ஒரே பக்கமா பேசிட்டு இருக்கிறது நல்லா இருக்காது. உங்க பக்கத்துல இருந்து கேள்வி கேட்டாதான் உங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்க முடியும். எப்பொழுதும் எல்லா இதுலயும் அப்படிதான் இருக்கு, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அதாவது வாழ்க்கையில் வெற்றி பெறுவது அப்படி எப்படிங்கிறத மட்டும்தான் இங்க பேச போறேன். அதாவது என்னன்னா, இந்த சமூகத்துல வந்து பெண்கள் வந்து எந்த நிலைமையில இருக்காங்க? இப்படி எடுத்துப்போமே, நம்ம பாராளுமன்றத்தினுடைய எத்தனை பெண்கள், எத்தனை சதவீதம் பெண்கள் இருக்காங்க பாராளுமன்றத்துல? நிறைய பேர் கொட்டாவி வருது. பாராளுமன்றத்துல எத்தனை பேர் பெண்கள் இருக்காங்க? எத்தனை சதவீதம் பெண்கள் இருக்காங்க? எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க பாராளுமன்றம்? ஏதாவது ஒருத்தங்க சொல்லுங்க. சரி, நான் சொல்லி முடிச்சேன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். பாராளுமன்றத்துல வந்து பதினஞ்சு சதவீதம் பெண்கள் இருக்காங்க. சரியா? இப்ப வந்து என்ன கேட்கறாங்க, முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. பேசிட்டு இருக்காங்களா? சரி, சட்டமன்றத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க? உலக அளவுல பெண்கள் தலைவர்களா இருக்கிறது வந்து எட்டு சதவீதம். ஒத்துக்கிறீங்களா? இதெல்லாம் இது உலக வங்கியுடைய அறிக்கை, யுனெஸ்கோ அறிக்கை, இதெல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய அங்க மொபைலை பத்தி பேசுறப்ப அதை பேசலாம். எல்லாத்துலயுமே அந்த இது வந்து இன்னைக்கு கையில வந்து உங்களுக்கு தகவல் கிடைக்குது. அதுபோல ஃபார்ச்சூன் ஐநூறு கம்பெனின்னு இருக்கு இல்லையா? ஃபார்ச்சூன் ஐநூறு கம்பெனின்னு தெரியுமா? தெரியுமா? உலக உலக அளவில் உள்ள தலை சிறந்த நிறுவனங்கள், தலை சிறந்த பொருளாதார நிறுவனங்கள் இருக்கு இல்லையா? அதுல தலைவராக இருக்கிறவங்க வந்து ஒரு பன்னெண்டு சதவீதம். சரி, இப்ப இந்த தமிழ்நாட்டுல வந்து எத்தனை மாவட்டங்கள் இருக்கு? முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. எத்தனை மாவட்டங்கள்ல பெண்கள் தலைவர் ஆட்சி தலைவராக இருக்காங்க? மாவட்ட ஆட்சியர் எத்தனை தலைவர் மாவட்டத்துல இருக்காங்க? எத்தனை மாவட்டத்துல பெண்கள் காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்காங்க? தெரியல. ஏன் இங்கெல்லாம் பெண்கள் வர முடியல? இதை எப்படி பார்க்கலாம்? இது அதாவது நீங்க பெண்கள் கல்லூரி, உங்க பெண்கள்கிட்ட இன்னைக்கு உரையாடுறோம். இப்ப இது வந்து எதுக்குன்னா, நான் பேசுறது வந்து தேர்வை பத்தி நான் பேசல, இதை வந்து நீங்க யோசிக்கணும், அதுக்காக பேசுறேன். இப்ப இவ்வளவு இடங்கள் சொல்றோம் இல்லையா, இது வந்து நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்படி எல்லா துறையிலும் எடுத்து பாத்தீங்கன்னா பெண்களுடைய பங்களிப்பு, சமூக பங்களிப்பு, அதை நான் குறைவுன்னு சொல்ல, அவங்க எடுக்க வேண்டிய இடம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. ஒத்துக்கிறீங்களா? அப்ப ரெண்டு இது இருக்கு இல்ல, என்ன ரெண்டு வகையா யோசிச்சு பார்த்தா ரெண்டு வகையான இருக்கும். ஒண்ணு வந்து என்னது, ஒண்ணு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறைய கொட்டி கிடக்கு. சரியா? இப்ப தமிழகத்துல முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குன்னா முப்பத்தி எட்டு மாவட்டத்துல ஒரு நாலஞ்சு மாவட்டத்துல மட்டும் பெண்கள் ஆட்சியரா இருக்காங்கன்னா, நீங்க இன்னும் ஒரு இருபது மாவட்டத்துக்கு பெண்கள் ஆட்சித் தலைவர்களா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அதற்கான நம்மை தகுதிப்படுத்தி மேல வரல. ஒத்துவோமா? அது போல காவல்துறை கண்காணிப்பாளர், இது வந்து சின்ன துறைகள் உங்களுக்கு புரியுங்கிறத சொல்றேன். அது மாதிரி நம்மளுடைய சட்டமன்றம், பாராளுமன்றம், இது வந்து நமக்கான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு அப்படிங்கிறத சொல்ல வரேன். ஏன்னா முதல்ல அவங்க பேசினாங்க, செல்வம் சி பேசினாங்க, அவங்ககிட்ட நான் திருப்பி அந்த இடைவெளியில சொன்னதாக தான். அதுக்கடுத்த ஆல்பர்ட் சாரும் பேசுறப்ப சொன்னாரு, low aim is a crime, low aim, low aim is a crime.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வந்து உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், நீங்க வந்து குரூப் ஃபோருக்கு மட்டும் முயற்சி செய்யக்கூடாது. யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி என்னது? நன்றி, யூனியன் Public Service கமிஷன். நான் இப்ப என்ன சொல்றேன்னா, இருக்கிற பெரிய தேர்வுக்கு நம்ம வேட்டைக்கு போனோம், எதுக்கு வேட்டையாட போனோம்? காட்டுக்கு வேட்டையாட போனா எதை வேட்டையாட போனோம்? யானை புளியை தானே வேட்டையாட போனோம், எலியை வேட்டையாட போகக்கூடாது இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? அப்ப நீங்க வந்து அதுக்கு வந்து உங்களை தயார் பண்ணிக்கணும். ஒண்ணு வந்து நான் இப்ப சொன்ன உதாரணங்கள்லாம் எதுக்குன்னா, இந்த சமூகத்துல இந்த நிறுவனங்கள்ல அரசுகள்ல எல்லா இடத்துலயும் வேலை வாய்ப்புகளோ மற்ற உங்களுக்கு அங்கு வருவதற்கான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இதற்கான வரலாற்று காரணங்கள் என்ன, ஏன் இந்த இடத்துக்கு வர முடியல பெண்களால அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நம்ம வரலாற்றை படிச்சு பார்த்தீங்கன்னா, ஏதென்ஸ் நகரத்தை ஏதென்ஸ் நகரத்தை தெரியுமா? ஏதென்ஸ் நகரம் கிரேக்க சாம்ராஜ்யம் தெரியும் இல்லையா? ஏதென்ஸ் கேள்விப்பட்டீங்களா? அங்க வந்து ஐந்தாம் நூற்றாண்டு வரை பெண்கள் வந்து பேச்சு போட்டியிலேயோ எழுதுறதுலையோ வேற எதுவுமே பங்கேற்க கூடாது, நீதிமன்றங்களுக்கு வரக்கூடாது. இது வந்து பெண்களுக்கு அங்க இருந்து அஞ்சாம் நூற்றாண்டு வரை. இந்தியாவில் இந்த மாதிரியான தடைகள் இருந்தது, இப்பயும் சில இடத்துல இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆரம்ப காலத்திலிருந்து இந்த சமூகம், மனித சமூகம் வேட்டையாடி, ஆரம்பத்துல வேட்டையாடி சமூகமா இருந்தது இல்லையா? வேட்டையாடி சமூகம் தெரியும் இல்லையா? Hunters and gatherers. வேட்டையாடுறது ஆண் சமூகம் வேட்டையாடி இருக்கும், பெண் சமூகம் வந்து கேதரர்ஸ் போய் அந்த வேட்டையாடப்பட்ட பொருளை வந்து கொண்டு வருவாங்க. மொத்தம் நம்ம சமூகம் வந்து சமூகமா ஹோமோசேப்பியன்ஸ் வந்து வாழ ஆரம்பிச்ச, வேளாண்மை செய்து வாழ ஒரு இடத்துல வாழ ஆரம்பிச்சது வந்து ஒரு எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். இப்ப அந்த சமூகம் வந்து ஆரம்பத்திலிருந்து எப்படி கட்டமைக்கப்பட்டதுன்னா, ஒரு ஆணாதிக்க சமூகமாக கட்டமைக்கப்பட்டது. இது இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் இப்படிதான் ஆணாதிக்க சமூகமா இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டது. அப்படி கட்டமைக்கப்படுறப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஆண்கள் வந்து இலகுவான வேலையை எடுத்துட்டாங்க, பெண்களுக்கு வந்து கடினமான வேலையை கொடுத்துட்டாங்க. ஒத்துக்கிறீங்களா? வீட்டுல அப்பா அம்மா வேலை ரெண்டு பேர் பார்த்தா யாருடைய வேலை அதிகமா இருக்கு, யாருடைய வேலை கஷ்டம் குறையா இருக்கு? ஆ, அம்மா வேலை அதிகமா இருக்கு, குறையா இருக்கா? அதிகமா இருக்கு. இது வந்து வரலாற்று ரீதியா ஆணாதிக்க சமூகம் பெண்கள் மீது திணிக்கப்பட்டது. சரியா? இப்ப இதை எதிர்த்து போராடினாங்களா இல்லையா? கேட்கணும் இல்லையா? ஆனா எதிர்த்து போராடி இருக்காங்க. எல்லா உலகம் முற்றிலும் உலகம் முழுவதும் போராடி இருக்காங்க. அமெரிக்கால போராடினாங்க, ஐரோப்பால போராடினாங்க, இந்தியாவில போராடினாங்க. நம்ம சமூகத்திலேயே பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல சதி இருந்தது, உடன் உடன்கட்டை ஏறுதல் இருந்தது, விதவைகள் மறுமணம் இல்லாம இருந்தது, இந்த மாதிரி இருந்தது இல்லையா? சமூகம் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கு. ஆனா இந்த போராட்டத்துக்கெல்லாம் என்ன காரணம்? நமக்கு வந்து அடிப்படையா எது இருந்தது? விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வுக்கு வந்து எது காரணம்? கல்வி.
ஒத்துக்கிறீங்களா? இப்ப இந்த இதை பாத்தீங்கன்னா, இந்த வரலாற்று ரீதியா பாத்தீங்கன்னா, இந்த ஆணாதிக்க ஆண்வழி சமூகம் இன்னைக்கு வந்து நீங்க எப்படி அவங்க சில்வன் சிஸ்டம்ல ஒரு முக்கியமான விடயம் வந்து நீங்க தெரிஞ்சுட்டீங்களா இல்லையான்னு தெரியாது. உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்குங்கள் சொன்னாங்க இல்லையா? அடையாளங்கிறது என்னது? அவர் டிஐஜி சொல்லிட்டு போறார் இல்லையா? அந்த அந்த சாதி மதம் சார்ந்த அடையாளம் கிடையாது. உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்குங்கள். உங்களுக்கான அடையாளம் என்ன? ஒரு எழுத்தாளரா இருக்கீங்களா, ஒரு அதிகாரியா இருக்கீங்களா, ஒரு சமூக சேவகரா இருக்கீங்களா, ஒரு திரைப்பட இயக்குனரா? இந்தியாவில யாரும் திரைப்பட இயக்குனர், பெண்கள் திரைப்பட இயக்குனரா இருக்காங்களா? ஆ இருக்காங்களா இல்லையா? யாரு சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. ஆ எனக்கு இருக்க மாதிரி தெரியல. எதுக்கு சொல்றேன்னா, நிறைய துறைகளை வந்து பெண்களுடைய பங்களிப்பே இல்லை, பெண்கள் வந்து அந்த இடத்துக்கு போய் சேரல. இப்ப நான் முதல்ல சொல்ல வந்தது என்னன்னா, ஆண் வழி சமூகம் சொல்ல வந்தேன். இந்த சமூகம் வந்து கட்டமைக்கப்பட்டது வந்து ஆண் வழி சமூகமா கட்டமைக்கப்பட்டிருக்கு. பெண்களுக்கான உரிய இடத்தை வந்து இந்த சமூகம் கொடுக்கல, இன்றைக்கும் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாம தான் இருக்கு. அப்ப என்ன பண்றேன்னா, உங்களுக்கு பெண்களுக்கு வந்து என்ன அடையாளமா இருக்கு? பிறந்த வரைக்கும் என்னவா இருக்கும்? ஒரு அப்பா பேரை சொல்லி அவருடைய பொண்ணுங்கிறோம் இல்லையா? அப்புறம் திருமணம் ஆன அப்புறம் அவருடைய மனைவிங்கிறோம். அதுக்கப்புறம் திருமணம் ஆகி கொஞ்சம் வயசான குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய அம்மாங்கிறோம். இதுதானே அடையாளம். இதுவும் உங்க அடையாளமா இருக்கணும். உங்களுக்கு ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? அந்த அடையாளத்தை உருவாக்கணும். அதுக்குதான் நாங்க இன்னைக்கு வந்து நாலு அஞ்சு மணி நேரம் பேசுறோம் இல்லையா? உங்களுக்கான அடையாளம் என்ன, அதை கண்டுபிடிக்கணும். அதுக்காக வந்து நாங்க இன்னைக்கு பேசுறோம். இப்ப பெண்களுக்கு வந்து இந்த ஆண்வழி சார்ந்த சமூகம், ஆணாதிக்க சிந்தனை, இது எல்லாமே வந்து படிச்சு பாத்தீங்கன்னா நிறைய வரலாற்று ரீதியா என்னென்ன நடந்திருக்கு, எங்கெங்க மாறி இருக்கு அப்படின்னு நிறைய தெரியும். அமெரிக்காவை வந்து எப்ப அவங்க பெண்களுக்கு ஓட்டு உரிமை கொடுத்தாங்க தெரியுமா? நமக்கு எப்ப ஓட்டு உரிமை கொடுத்தாங்க? பெண்களுக்கு ஓட்டு உரிமை எப்ப கொடுத்தாங்க சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. என்ன சிரிக்கிறீங்க? மொபைல் பாக்குறீங்களா? எத்தனை மணி நேரம் பயன்படுத்துறீங்க மொபைல் ஒரு நாளைக்கு? ஆ அவர் ஆல்பர்ட் சார் சொன்னார் இல்லையா, சராசரியா அவர் ஏழு மணி நேரம் சொன்னாரு. சராசரியா ஆறு நிமிஷத்துக்கு மேல மொபைல் இல்லாம பார்க்காம இருக்க முடியாது. நாங்களே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஆ பாத்தீங்க இல்லையா? ஆனா நீங்க இன்னைக்கு அஞ்சு மணி நேரம் மொபைல் இல்லாம இருக்கீங்க இல்லையா? அது சனிக்கிழமை. அதாவது எதுக்கு சொல்றேன்னா, மொபைலை வந்து பயன்படுத்துங்க, ரெண்டு பக்கம் பயன்படுத்துங்க. நாங்க இன்னைக்கு சொல்ல போற விடயங்களை இது சேர்த்து பயன்படுத்துங்க, சரியா? நேர மேலாண்மை பத்தி நான் சொல்றேன், அது பார்த்துட்டு அதை பயன்படுத்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அதுக்கு வந்து ஒரு நூறு வருட இருநூறு வருட போராட்டம் வந்து அமெரிக்காவில வந்து பெண்களுக்கு வந்து அமெரிக்கா வந்து ஒரு சுதந்திர நாடாக கட்டமைக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு. அதுலேருந்து வந்து தொடர்ந்து போராட்டம், பெண்களுக்கு வந்து ஓட்டுரிமையை கொடுக்கல அமெரிக்காவில. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினா பத்தொன்பது இருபதுல தான் வந்து பெண்களுக்கு வந்து முதன் முதல்ல ஓட்டுரிமை கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஓட்டுரிமையை கொடுக்கல. இது இந்த மாதிரி நிறைய கதை, நிறைய நிகழ்வுகள், நிறைய நிறைய வரலாற்று நிகழ்வுகள் இருக்கு. ஆனா இந்தியாவில வந்து நம்ம ஓட்டுரிமை எப்ப முதல் தேர்தலே கொடுத்துட்டாங்க. சரியா? முதல் தேர்தல் எப்ப போனோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல. சரியா? இப்ப எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு வாய்ப்புகளும் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் எல்லாமே பல்வேறு போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. சரியா? அது எதனால வந்ததுன்னா, நமக்குன்னு வந்து நம்ம சமூகம் வந்து ஒரு ஒரு திணிச்சு வச்சிருக்கு. நம்ம சமூகம் வந்து நம்ம மூளைக்குள்ள திணிச்சு வச்சிருக்கு. என்னத்தை திணிச்சு வச்சிருக்கு? இப்ப வீட்டுல எந்த குழந்தை பிறந்த அக்கா அக்கா தம்பி இருந்தா யாருக்கு ரொம்ப மரியாதை கிடைக்குது? தம்பிக்கு. ஒத்துக்கிறீங்களா? ரெண்டு முட்டை இருந்தா ஒரு முட்டை இருந்தா யாருக்கு போகுது? தம்பிக்கு தான். சரியா? இது யார் பண்றது? அம்மாவே பண்றாங்க பாருங்க, அதான் சரியா? ஏன்னா நம்ம சமூகத்திலே என்ன, அது மட்டும் இல்ல, பிறந்ததுல இருந்து காது குத்துறது, பொட்டு வைக்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம சமூகம் வந்து நம்ம மேல வந்து திணிச்சு வச்சிருக்கு. பெண்கள்னா இப்படிதான் ஒரு வரையறைக்குள்ள இருக்கணும், பெண்கள்னா இப்படிதான் இருக்கணும், திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இப்படி இருக்கணும், திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இப்படி இருக்கணும், அம்மாவா இப்படி இருக்கணும், மனைவியா இப்படி இருக்கணும், ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு வரையறைக்குள்ள வச்சிருக்கோம். அந்த வரையறையை உடைக்கணும். அதுக்குதான் அவங்க சொன்னது வந்து உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்குங்கள். உங்களுக்கான அடையாளம் என்னங்கிறது நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அதற்கான இடம் தான் இந்த கல்லூரி, அதற்கான இடம் தான் கல்லூரி வாழ்க்கை. பள்ளியும் கல்லூரி வாழ்க்கையும் வந்து அதற்கான இடம், உங்களுடைய அடையாளத்தை கண்டுபிடிப்பதற்கான இடம். நீங்க இங்க இருக்கிறவங்க எல்லாமே நான் IAS ஆகணும்னு சொல்ல வரல, அல்லது IPS ஆகணும்னு சொல்ல வரல, அப்படி அப்படி ஆக முடியாது. ஆனா அவர் பழனிசாமி சொன்னார் சார் சொன்னார் இல்லையா, எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குன்னு நம்புறீங்க இல்லையா? அந்த திறமை என்னன்னு கண்டுபிடிங்க. இந்த கல்லூரியை விட்டு போறதுக்கு முன்னாடி மூணு வருஷம் கழிச்சோ அஞ்சு வருஷம் கழிச்சோ போறதுக்கு முன்னாடி அந்த திறமை என்ன, உங்களுக்கு எதுல ஆர்வமா இருக்குன்னு கண்டுபிடிங்க. ஒருத்தர் ஓட்டப்பந்தயத்துல வந்து ஓட முடியுமா, நீங்க அதுல வந்து பெரிய அளவுல ஓடுறதுக்கு, ஒலிம்பிக் அளவுல ஓடுறதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணு பாருங்க. ஒருத்தர் நல்லா பாட வருதா, அதை எப்படி வளப்படுத்தலாம்னு பாருங்க. ஒருத்தர் நல்ல கதை எழுத திறமை இருக்கா, கதை எப்படி எழுத முடியும்னு பாருங்க. உங்களுக்கு என்ன, ஒருத்தவங்களுக்கு இயற்பியல்ல ரொம்ப ஆர்வமா இருக்கா, உலகிலே இயற்பியல்ல வந்து நல்ல பல்கலைக்கழகம் எங்க இருக்கு, எங்க போனா படிக்கலாம். பொருளாதாரத்துல ஆர்வம் இருக்கா, பொருளாதாரத்துல வந்து சிறந்த பல்கலைக்கழகம் இந்தியாவில எங்க இருக்கு, அமெரிக்கால எங்க இருக்கு. இந்த மொபைல்லாம் பயன்படுத்துறீங்களா, நான் சொன்னதெல்லாம் அதை போய் தேடுங்க. இப்ப நான் பேசுறதெல்லாம் நீங்க வந்து அதை போய் தேடுங்க. ஏன்னா உலகம் வந்து நாங்க தடி நாங்க படிக்கிறப்ப வந்து புத்தகம் கிடைக்காது. கல்லூரி கல்லூரியா பேருந்து பிடிச்சி பிடிச்சி போய் ஒரு லைப்ரரி, இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு லைப்ரரி இருக்கும், அங்க ரெண்டு புத்தகத்தை எடுப்போம். அப்புறம் திருச்சி அங்கேருந்து அடுத்த நாள் போய் அங்க புத்தகம் எடுப்போம், அப்படின்னு தேடிட்டோம். இன்னைக்கு வந்து உலகம் வந்து உங்க கையில இருக்கு, நீங்க கேட்கறது எல்லாமே கொடுக்கும். சரியா? அப்ப உங்களுக்கு தேவையானதை தேடுங்க, வாழ்க்கையில தேவையானதை தேடுங்கள். அப்ப உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்க வேண்டும். அந்த அடையாளத்தை உருவாக்குவதற்கான இடம் வந்து இந்த கல்லூரி. அந்த கல்லூரியில உங்களுக்கு என்ன திறமை இருக்கு அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கலாம். அதுல உலகில் வந்து சிறந்த பல்கலைக்கழகம், கல்லூரி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். வாழ்க்கை வந்து எங்க? இங்க நான் இங்க பேட்டையில தான் படிச்சேன். பேட்டை தெரியும் இல்லையா? பேட்டை ஹிந்து காலேஜ் இருக்கு இல்லையா? இந்து கல்லூரி இருக்கு இல்லையா? ம் நான் வேளாண்மை படிக்கிறப்ப வந்து கிள்ளியூர் கல்லூரி, இங்க பேட்டை இந்து கல்லூரியில தான் படிச்சோம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது இங்க தான் படிச்சோம். அங்கதான் சுத்திட்டு இருந்தோம். அப்ப மீனாட்சி தியேட்டர் ஒண்ணு இருந்தது. இப்ப அது இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கா? அங்கதான் படம் பார்த்துட்டு இருந்தோம். சரியா? ஆனா எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆனா இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு நாடுகளுக்கு மேல போயிட்டு வந்துட்டேன். ஆனா வாழ்க்கை வந்து இந்த திருநெல்வேலிக்குள்ள சுருக்கிறாதீங்க. உலகம் வந்து பறந்து விரிந்த உலகம். நீங்க இன்னைக்கு நினைச்சீங்கன்னா சென்னையில போயிட்டு பிடிச்சீங்கன்னா பத்து மணி நேரத்துல லண்டன்ல இருக்கலாம், மூணு மணி நேரத்துல சிங்கப்பூர்ல இருக்கலாம், நாலு மணி நேரத்துல மலேசியால இருக்கலாம். உலகம் வந்து ரொம்ப சுருங்கிடுச்சு. அதனால உங்க மனசை வந்து விரிவு பண்ணுங்க. மனசை விரிவு பண்ணிட்டு உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்குங்க. அந்த அடையாளத்தை வந்து நீங்க எங்க தேடுங்க. அதை தேடிட்டு உங்களுக்கான அடையாளம் வந்து ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கணும், ஒரு சின்ன கற்பனை. உங்களால் கற்பனை பண்ண முடியலையா? உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட பேசுங்க. அவங்கள்ட்ட பேசி ஒரு சின்ன ஒரு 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 மூணு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து பேசுங்க. நான் அஞ்சு வருஷம் கழிச்சு நான் என்ன இருக்கலாம், நான் இந்த மாதிரி பண்ண போலான்ட்டு இருக்கேன், அஞ்சு வருஷம் வந்து போட்டி தேர்வு இருக்கேன், நான் வந்து சேலம் மாவட்டத்துல சப் கலெக்டர் வரணும் தெரியுமா? சப் கலெக்டர் தெரியும் இல்லையா? இல்ல ஒரு டிஎஸ்பியா வரணும், ஒரு ஏஎஸ்பியா வரணும், தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு ஏஎஸ்பியா வந்து சேரணும், இல்ல ஒரு கலெக்டரா வரணும், இல்ல எஸ்பியா வரணும் அப்படின்னா இப்ப உங்களுடைய இலக்கை இலக்கை இல்லையா, உங்க அடையாளத்தை தேட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதை நோக்கி எப்படி பயணிக்கிறது அடுத்து வரும். அப்ப அதை நோக்கி பயணிக்கிறப்பதான் இந்த தேர்வுகள் எப்படி வருது. இது வந்து இந்த தேடல் எல்லாம் நீங்களா ஆரம்பிச்சாதான் பண்ண முடியும். ஒத்துக்கிறீங்களா? ஒரு பெரிய நாட்டிய நாட்டியத்துல ஒரு பெரிய நாட்டிய இந்தியாவிலே ஒரு பெரிய நாட்டிய மங்கை யாரு இருக்காங்க, அவங்க எப்படி உங்களுக்கு நாட்டியத்துல ஆர்வம் இருக்கு, இல்ல நீங்க இருக்கிறவங்களை வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகும்னு நினைக்கிறீங்க வச்சுங்க. ஏன்னா இங்க வந்து எனக்கு பாதி பேர் அப்பா அம்மா விவசாயம் பண்ணலாம், இல்ல கூலி தொழிலாளி பார்க்க கூலி தொழிலாளியா இருக்கலாம், இல்ல கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து அரசு அதிகாரிகளா இருக்கலாம், அவ்வளவுதானே. அரசோட கடை கடலை ஊழியர்களா இருக்கலாம், அதுக்கு மேல இருக்க முடியாது இல்லையா? இப்ப என்னன்னா திருப்பி உங்க அப்பா அம்மா செய்யற வேலையை நீங்க திருப்பி செய்ய போறீங்க, உங்க அடுத்து வந்து மாற போறீங்களா தான் முக்கியம். அப்ப உங்களை அடையாளத்தை உருவாக்குறதுக்கான வழிமுறைகள் தான் நாங்க எல்லாமே சொல்றோம். இந்த அடையாளங்கிறது இதுதான் அடையாளம். இந்த அடையாளம் வந்து உங்க சமூகத்துக்கு வந்து நீங்க என்ன செய்ய போறீங்க, இந்த பெண்ணினத்தை வந்து மேல எப்படி கொண்டு வர போறீங்க, நாளைக்கு இங்க இருந்து எத்தனை பேர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை வர முடியும், இல்ல பாராளுமன்றத்துக்கு போக முடியுமா? முடியுமா முடியாதா? முடியும். அப்ப போறதுக்கான வழிமுறைகள் என்ன? நீ தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஏதோ ஒரு துறையை பண்ணீங்கன்னா நீங்க தான் இந்தியாவில முதல்ல இருப்பீங்க அந்த துறையை சார்ந்து. இது வந்து நான் இதுல பேசல, ஆய்வுகளின் அடிப்படையில் சொல்றேன். நிறைய புத்தகங்கள் படிங்க. நிறைய புத்தகங்கள் படிங்கன்னா என்னது, கல்வி புத்தகங்கள் மட்டும் இல்ல, நிறைய உலக தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வாழ்க்கை வரலாறு எடுத்து படிங்க. படிச்சீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு தகவல் கொட்டி கிடக்குது. ஏன்னா அப்பெல்லாம் புத்தகம் கிடைக்காத காலம். இப்ப புத்தகம் வந்து இங்க உங்களுக்கே கிடைக்குது, கிடைக்குது இல்லையா? புத்தகம் கிடைக்குது, எல்லாத்தையும் இது இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் செல்போன் இருக்கு இல்லையா? செல்போன் இல்லாதவங்க யாரும் இருக்கீங்களா? கை தூக்குங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டு மூணு பேர் இருக்கீங்க. செல்போன் வச்சது தப்புன்னு சொல்ல, ஆனா எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது முக்கியம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.